கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்த்து வைக்கிற மாதிரி இந்த காசெல்லாம் சேர்த்து வச்சேங்க நான். வீட்டில் எதனா ஒரு பொருள் வாங்குறதுக்கெலாம் கடைக்கு போயிட்டு மிச்சம் காசுலாம் எடுத்துகிட்டு வரோம் இல்லையா, அந்த காசு, சில்லற காசு, அதே மாதிரி பாப்பா பர்த்டேக்கு காசு கொடுத்தாங்களா, அது எல்லாத்தையுமே இந்த ஒரு உண்டியில் தாங்க வந்து போட்டு வச்சுருந்தேன். இப்போ வந்து எனக்கு பேக்கிங்க்கு தேவையான கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியதெல்லாம் வேலை இருக்குது. காசு வந்து பத்தாது, இப்போ இருக்கிற காசும் பத்தாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் காசு என் வீட்டுக்கார்ட்ட கேட்டிருக்கேன், எல்லாத்தையும் போட்டு வந்து வாங்க போகிறோம். சின்ன வயசுலேருந்தே காசு சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்குங்க. அப்பா கடைக்கு போயிட்டு வந்துட்டாலே அப்பா வாரம் வாரம் காசு கொடுப்பாங்க, எனக்கு அக்காவுக்கு எல்லாருக்கும் சேர்த்தே கொடுப்பாங்களா. அந்த காசெல்லாம் நாங்கள் சேர்த்து வச்சு பேகு, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்குவோம். இன்னும் சொல்லப்போனால் ஏன்னா பெஸ்ட்டான ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வந்து சேர்த்து வச்சுலாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். எங்கள் அக்கா அதனால தான் திட்டுவா, சேர்த்து வச்சு என்னாடி ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றேன்னு சொல்லி கேட்பா. எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ பேக்கிங்க்கு தேவையான, நம்ம பிஸ்னஸ்க்கு தேவையான பொருள் வாங்குறதுக்கு பாதி அமௌண்ட் வந்து ரெடியாக இருந்துச்சு. மிச்ச அமௌண்ட் வந்து என் வீட்டுக்கார் போட்டு வாங்கி கொடுத்தாங்க. அதையுமே நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த உண்டியல் நல்லா எனக்கு சேவ் ஆச்சு.